சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக தாக்குதல்களை தீவிரப்படுத்துவோம், இஸ்ரேலுக்கு ஹவுதி எச்சரிக்கை, அகதிகள் முகாம் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் அது சரியென வாதிடும் நெதன்யாகு, குழந்தைகளின் நரகமாக மாற்றப்பட்ட காசா கலங்கும் உலக நாடுகள், இஸ்ரேல் கூட்டு தண்டனை அளித்ததாக பிரேசில் குற்றம். இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டணி நாடுகளுக்கு எதிரான செங்கடல் தாக்குதல்களை தீவிரப்படுத்தப் போவதாக ஏமனில் உள்ள ஹவுதி அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பலஸ்தீனியர்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தினமும் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பு மற்றும் காசா மீதான போரை நிறுத்தும் வரை தாக்குதல்களை தீவிரப்படுத்துவோம் என ஹவுதி செய்தி தொடர்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அடுத்து முகாம்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் குறித்து நெதன்யாகு சில கருத்துக்களை கூறியுள்ளார். பலஸ்தீனியர்கள் தங்கியிருந்த அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலானது ஹமாஸ் தளபதி முகமது டெய்ஃப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலால் உறுதியாக கூற முடியாவிட்டாலும் இஸ்ரேலின் திறன் என்ன என்பதை உலகிற்கு இன்னும் தெரிவிக்கிறது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மோதலின் அனைத்து நோக்கங்களும் அடையப்படும் வரை காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் தளபதிகளை குறிவைப்பது போரின் போது மட்டுமல்ல, இன்னும் பல ஆண்டுகளாக நடக்கும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு மந்திரி யோ கேலண்ட் கூறியதையும் சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலிய அதிகாரிகள் இவை அனைத்தையும் மனதில் கொண்டு காசா மீதான இஸ்ரேலின் போர் முன்னோடி இல்லாத சக்தி என்று அவர்கள் அழைப்பதன் மூலம் தொடரப்போகிறது என்று சொல்கின்றார்கள். இதேவேளை உடனடி போர் நிறுத்தம் அவசியம் என நெதன்யாகுவிடம் நேரில் பிரிட்டன் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். பாதுகாப்பான வலய படுகொலைக்கு பிறகு பலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேல் கூட்டு தண்டனை அளித்ததாக பிரேசிலின் லூலா குற்றம் சாட்டினார். பிரேசிலின் ஜனாதிபதி லூலா டா சில்வா காசாவில் இஸ்ரேலின் முடிவற்ற படுகொலை பற்றிய அவரது கண்டனத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலிய அரசாங்கம் சமாதான முன்னெடுப்புகளை நாசப்படுத்துகிறது என்று லூலா குற்றம் சாட்டினார் மற்றும் பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலால் ஒட்டுமொத்தமாக தண்டிக்கப்படுவதை குறித்து தனது வெறுப்பை வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு முதல் தொடர்ச்சியான தாக்குதல்களில் ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான இறப்புகள் நடந்துள்ளன. அவர்களில் பலர் பாதுகாக்கப்பட வேண்டிய மனிதாபிமான மண்டலங்களில் உள்ளனர் என்று லூலா சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். ஜனநாயக உலகின் அரசியல் தலைவர்களாகிய நாம் இந்த முடிவில்லாத படுகொலையை எதிர்கொண்டு அமைதியாக இருக்க முடியாது என்றும் சர்வதேச நிகழ்ச்சி நிரலில் போர் நிறுத்தம் மற்றும் பிராந்தியத்தில் அமைதி ஆகியவை முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச செயலின்மை காசாவில் இனப்படுகொலையை செயல்படுத்துகிறது என்று பலஸ்தீனிய உரிமைகள் குழுக்கள் கூறுகின்றன. மூன்று பலஸ்தீனிய மனித உரிமைகள் குழுக்கள் காசாவில் பொதுமக்கள் மீதான இஸ்ரேலின் வேண்டுமென்றே படுகொலைகளுக்கு சர்வதேச சமூகத்தை குற்றம் சாட்டியுள்ளன. தற்போதைய இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச சமூகம் தோல்வியுற்றுள்ளது. அல் மவாசி பகுதியில் சமீபத்திய பயங்கரவாத படுகொலைகள் உட்பட இஸ்ரேலிய தாக்குதல்களை செயல்படுத்தியுள்ளது. குறைந்தது தொன்னூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஷாதி அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் பலஸ்தீனியர்களை பிரார்த்தனையில் கொண்டு வீசின இதில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக உரிமை குழுக்கள் தெரிவித்துள்ளன. சர்வதேச செயலற்ற தன்மை இஸ்ரேலை சர்வதேச குற்றங்களை செய்ய தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. இவ்வாறு பலஸ்தீனிய மனித உரிமைகள் மையம், அல் ஹக் மற்றும் அல் மெசான் மனித உரிமைகள் மையம் ஆகியவை கூட்டறிக்கையில் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலின் இனப்படுகொலை செயல்களுக்கு ஆயுதம் மற்றும் நிதியுதவி செய்யும் அரசுகள் இனப்படுகொலை உட்பட இந்த குற்றங்களுக்கு உடந்தையாக இருக்கின்றன என்று அவர்கள் கூறுகின்றனர். இஸ்ரேலின் இனப்படுகொலை தாக்குதலால் காசா முழுவதும் குழந்தைகளின் மரண ஓலங்களை எதிரொலிக்கும் நரகமாக மாறிவிட்டது. காசாவில் உள்ள இருபது லட்சம் மக்கள் தொகையில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் பதினெட்டு வயதிற்கு குறைவான குழந்தைகள் ஆவர். இவர்களின் பலரும் பிறந்தது முதலே இஸ்ரேலின் குண்டு வீச்சுக்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போர் துவங்கிய பிறகு அவர்கள் மிக மோசமான சூழலை எதிர்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக போரின் காரணமாக குழந்தைகள் அதிர்ச்சி, கவலை, மோசமான கனவுகள், மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை உட்பட பல பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இது அவர்களுக்கு மோசமான பாதிப்புகளை உருவாக்கி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற போரின் போது இஸ்ரேல் வீசிய தொடர் குண்டு வீச்சில் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்து எழுபத்தி மூவாயிரம் குழந்தைகள் உடனடி உளவியல் சமூக முதலுதவி தேவை என்று அப்போதே ஐநா குழந்தைகள் நிதியத்தின் காசா அலுவலக தலைவர் பெர்னில் அயர்ன்சைட் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஐநா குழந்தைகள் நிதியம் இயக்குனர் கேத்தரின் ரஷல் கிட்டத்தட்ட காசாவின் அனைத்து குழந்தைகளும் போரின் அதிர்ச்சிகளுக்கு ஆளாகியுள்ளனர், அதன் விளைவுகள் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் என தெரிவித்திருந்தார். மேலும் அவர் காசாவில் பதினான்காயிரம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் எனவும் பதினேழாயிரம் குழந்தைகள் பெற்றோரின்றி அல்லது போரின் காரணமாக பிரிந்திருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது எனவும் கூறியுள்ளார். தற்போது காசாவில் குழந்தைகள் அனுபவிக்கும் இஸ்ரேலின் வன்முறைகள் தினசரி நிகழ்வாகிவிட்டது. பல குழந்தைகள் அச்சத்தில், மன அழுத்தத்தில் இரவில் கண்விழித்து கதறுகிறார்கள் என அங்குள்ள பெற்றோர்கள் தெரிவித்துள்ளதை சில பத்திரிகையாளர்கள் பதிவு செய்துள்ளனர். அல் ஜசீரா இணையதளம் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இஸ்ரேல் ராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகளின் பெயர்களை பதிவு செய்துள்ளது. ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கும் ஒரு பலஸ்தீன குழந்தை இஸ்ரேல் ராணுவத்தால் கொலை செய்யப்படுகிறது. மேலும் அந்நிறுவனம் பதிவு செய்துள்ள பெயர் பட்டியலின் இறுதியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை கொல்லப்பட்ட குழந்தைகளில் பாதி பேரின் பெயர்கள் மட்டுமே. சமீபத்தில் காசாவில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போயுள்ளதாகவும் அவர்கள் கட்டட இடிபாடுகளுக்குள் புதையுண்டுள்ளதாகவும் சேவ் the children நிறுவனத்தின் புதிய அறிக்கை கூறியது. ஐநா பலஸ்தீன அகதிகள் அமைப்பின் commissioner general Philippe Lazzarini June மாதம் இருபத்தி ஐந்து அன்று காசா குழந்தைகள் பற்றிய மற்றுமொரு அதிர்ச்சி தகவலை உலகிற்கு கொடுத்தார். அதாவது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களால் ஒவ்வொரு பத்து நாட்களுக்கும் குழந்தைகள் சராசரியாக ஒரு கால் அல்லது இரண்டு கால்களை இழந்து வருகிறார்கள் என்றார். மேலும் நிவாரண வாகனங்களை இஸ்ரேல் தடுத்து வைத்து இருப்பதால் மயக்க மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய மருத்துவ உபகரணங்கள் தட்டுப்பாடு உள்ளதால் மயக்க மருந்துகள் கூட கொடுக்காமல் குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது. பல நேரங்களில் குண்டுவீச்சில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற மயக்க மருந்து இன்றி கால்களை அகற்ற வேண்டிய சூழலும் உருவாகியுள்ளதாக மருத்துவர்கள் பதிவு செய்துள்ளனர். உலகின் பல இடங்களில் நடைபெறும் போர்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பெரிதும் பாதிக்கின்றன. அவ்வகையில் காசா மீது இஸ்ரேல் நடத்தும் போரில் பலஸ்தீன குழந்தைகளின் ஒட்டுமொத்த எதிர்காலம் அழிக்கப்பட்டு விட்டதுடன் காசா குழந்தைகளின் நரகமாக மாறிவிட்டது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.